நம்ம ஊர்ல வெள்ளை சர்க்கரைக்கு பிராண்ட் இருக்கு, நாட்டு சர்க்கரைக்கு பிராண்ட் இருக்கு. ஆனா நம்ம மாநில மரமான பனை மரத்துல இருந்து தயாரிக்கப்படுற பனங்கருப்பட்டி மற்றும் பனஞ்சக்கரைக்கு ஒரு பிராண்ட் ஏன் இல்லைன்னு நாம யோசிச்சதுண்டா? உடல் நலத்துக்கு நல்லது, வெள்ளை சர்க்கரை மற்றும் நாட்டு சர்க்கரையை விட பல மடங்கு சிறந்ததுன்னு தெரிஞ்சும் ஏன் இதை யாரும் ஒரு ஆர்கனைஸ்டு தொழிலா கையில எடுக்கல? இந்த கேள்விகளுக்கு பதில் தேடுற வகையில இன்னைக்கு அழிஞ்சுக்கிட்டு வர்ற பனை சார்ந்த தொழிலை ஆதரிக்கிற வகையில பல ஆழமான ஆய்வுகளுக்கு பிறகு தூத்துக்குடி மாவட்டம் ஆறுமுகநேரிங்கிற ஊர்ல திரு karupatti kannan அவர்கள் ஆரம்பிச்ச பனை சார்ந்த மதிப்பு கூட்டு உணவுப் பொருட்கள் செய்யும் நிறுவனம் தான் இந்த palm era. இந்த பொருட்களை இவர் த palm era டாட் இன்கிற வெப்சைட் மூலமா விற்பனை செய்யறாரு. லாபம் கொடுக்கிற தொழிலை தேர்வு செஞ்சு போய் களத்துல இறங்காம இன்னைக்கு தோய்வுல இருக்கிற பனை தொழிலை கையில எடுத்துக்கிட்டு அதுல வெற்றி அடைஞ்சு நாளைய தலைமுறையினரும் இந்த தொழில தைரியமா கால் பதிக்கிற வகையில இந்த palm era நிறுவனத்தை நடத்துறாரு நம்பிக்கை மனிதரான திரு karupatti kannan அவர்கள்.
தொலைஞ்சு போன ஒரு பாரம்பரியத்தை திரும்ப கொண்டு வரோம் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டத்தில் வைக்கப்பட்ட பேர் தான் இந்த palm era அப்படின்னு சொல்கிறது. சின்ன வயசுலேருந்தே எங்கள் ஊர் பக்கம் திருநெல்வேலி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பனை மரங்கள் வெட்டப்பட்டு செங்கல் சூளைக்கு போகிறது வந்து நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துருக்கேன். பத்தோட பதினொன்று நான் அதை கடந்து போயிருக்கேன். ஆனால் எனக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கோவில் திருவிழாவுக்கு வரப்போ என்னென்னா ஒரு இடத்துல ஒரு முப்பது பனைமரங்கள் வெட்டப்பட்டுச்சு. அப்போ அது ஏன் என்னன்னு போயிட்டு அது வரைக்கும் நான் கேட்காத வருஷம் அன்னைக்கு அந்த வாட்டி தான் நான் போய் கேட்டேன், ஏங்க அந்த முப்பது பனைமரம் நல்லா தானே இருக்குது, ஏன் அதை வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இடத்துக்காரங்க என்ன சொன்னாங்கன்னா, அவங்க ஒரு முப்பது ஏக்கர் இடத்துல வந்து கொய்யா, வேர்க்கடலை அந்த மாதிரி வேறு வேறு பயிர்கள் வந்து பயிரிடுறாங்க. ஆனால் அந்த பனைமரம் விழக்கூடிய சீசனில் இந்த காட்டு பன்னி வந்து அந்த பனைமரத்தை சாப்பிடக்கு வருது. அது வரப்போ என்ன பண்ணுதுன்னா அதில் இடையில இருக்கக்கூடிய இந்த வேர்க்கடலை மற்ற பயிர் எல்லாமே அது வந்து சேதப்படுத்துது. அப்போது இந்த பனைமரம் கீழே விழுகிறதுனால அவங்களுக்கு மற்ற பயிருக்கு பாதிப்பு ஏற்படுறதுனால அவங்க வந்து பனை மரத்தை வெட்டினாங்க. அப்போ இன்றைக்கி ரூல்ஸ் படி நீங்கள் கவர்மெண்ட் இது பண்ணி பண்ண வெட்ட மரமரங்களை வெட்டுறதுக்கு தடைகள் இருக்குது. ஆனால் இருந்தாலும் அவங்க சொன்ன காரணம் இதுதான். அப்போ அவங்கள்ட்ட ஏன் நம்ம வெட்டணும்னு மறுபடியும் கேட்டப்போ அவங்க சொன்னதான், கண்ணன் எனக்கு வந்து பனை மரத்தை வெட்டுறது எங்களோட நோக்கம் கிடையாது, எங்களோட பிரச்சனை அதுல வந்து பனைமரம் கீழே விழுது, அதை நீ கீழே விழாமல் பார்த்துக்கிற, நீ வந்து அதில் Padhaneer எடுத்தாலும் சரி இல்லை நுங்க எடுத்துக்கிட்டாலும் சரி எனக்கு பிரச்சனை கிடையாது, நான் பனை மரத்தை உங்ககிட்ட கொடுத்துட்றேன், எனக்கு வெட்ட வேண்டாம் அப்படின்றத பற்றி அவங்க பேசினாங்க. அப்போ என்ன ஆச்சுன்னா பனைமரம் நான் வந்து பனைமரம் ஏறும் சமூகத்தில் வந்ததுனால நான் பனைமரம் ஏறி, ஏன்னா எங்கள் முன்னோர்கள் பண்ணாங்க, நான் பண்ணலை, இல்லை எங்கள் அப்பாவோ யாருமே பண்ணது கிடையாது. அப்போ இப்போ பனைமரம் ஏறுறவங்க அல்லது ஏறிட்டு விட்டவங்கள்ட்ட போய் பேச ஆரம்பித்தோம். ஸோ பேச ஆரம்பிக்கும் அவங்க சொன்ன முதல் இது வந்து அவங்களுக்கு போதுமான வருமானம் இல்லை. அந்த வருமானம் ஏன் இல்லைன்னு பார்த்தீங்கன்னா, karupatti வந்து இப்போ நான் எப்படி ஒரு வெள்ளை சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ஒரு கார்பரேட்டில் வந்து ஒரு பிராண்டிங் மெக்கானிசம் வந்த மாதிரி கருப்பட்டியில் இது வரைக்கும் வரலை. கலப்படி கருப்பட்டியில் கொஞ்சம் அடல்ட்ரேஷன் இருக்குது, ப்ராடக்ட் ஸ்டாண்டர்டைசேஷன் இல்லை, பிராண்டிங் இல்லை. இதனால கருப்பு அவங்களுக்கு போதுமான விலை கிடைக்கல. போதுமான விலை கிடைக்காதனால அவங்க அந்த தொழிலை விட்டுட்டு வேற ஒரு தொழிலுக்கு போகிறாங்க. இது எல்லாத்துக்கும் கீழே அண்டர்லைங்காக இருந்த பெரிய கேப் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிராண்டிங் கிடையாது. ஒரு பிராண்டிங் இல்லாமல் மாஸ் மார்க்கெட்டுக்குள்ளே போக முடியலை, டெக்னாலஜி அடாப்ஷன் வர முடியலை, ஸ்டாண்டர்டைசேஷன் வர முடியலை, இதை ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு கவர்மெண்ட் செக்டாராக கொண்டு வர முடியலை.
அப்போ அப்போ என்னென்னா அந்த கேப்பை ஃபில்ஃபில் பண்ணணும், பிராண்டிங்கிற ஒன்று கொண்டு வரணும், டெக்னாலஜின்னு ஒன்று வரணும் அப்படின்ற ஸ்டடியை பற்றி உள்ளே வந்தோம். இப்படி நாங்கள் ஆரம்பிக்கும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பிக்கும் போது எங்களுக்கு பனைமரம் ஏறுறவங்க சராசரியாக ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தையாயிரம் வரைக்கும் சம்பாதிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சீசன் அப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சராசரியாக கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கணக்கு முடித்தோம். இந்த வருஷம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா ஒன்னேகால் லட்ச ரூபா வரைக்கும் ஒரு பனைமரம் ஏறுறவங்க ஒரு மாதத்துக்கு அவங்க சம்பாதிக்கிறாங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து சம்பாதிக்கன்னு பார்க்க பார்க்குறப்போ இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து ஆறு மாதம் சீசன் தான். இந்த அஞ்சுலேருந்து ஆறு மாதம் அவங்களுக்கான சம்பாத்தியம் வருதுன்னா அடுத்த ஆறு மாதம் அவங்க அதை வச்சு இல்லை வேறு ஏதாவது ஒரு வாழ் வாழ்வாதாரத்தை நோக்கி தான் அவங்களோட பயணம் போயிட்டுருக்கு. ஸோ பாமரில் எதை நோக்கி வேலை செய்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு வந்து ரெண்டு அப்ஜெக்டிவ் இருக்குது. ஒன்று வந்து இப்போ இருக்கிற பனைமரங்களை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணி அதுலேருந்து மதிப்பு கூட்டு பொருட்களை என்ன பண்ண முடியும், அதனால் பனைமரம் பனைமரம் ஏறுறவங்களுக்கு என்ன வருமானத்தை கொண்டு வர முடியும் அது. அடுத்தது பார்த்தீங்களா இன்றைக்கி வந்து தென்னை மரங்கள் எப்படி ஒரு தோப்பாக வளர்க்கப்படுதோ அதே மாதிரி பனைமரங்கள் ஒரு தோற்பாக தோப்பு மாதிரி வளர்க்கப்படணும், அதுலேருந்து ஒரு ப்ராடக்ட் கமர்ஷியலைஸ் ஆகி வரணும் அப்படின்றது இந்த ரெண்டு நோக்கத்தில் வந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பனைமரங்கள் அதிகமாக நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஏரி ஓரங்கள்லையோ இல்லை சாலை ஓரங்கள்லையோ தான் பார்க்குறோம். அது கிட்டத்தட்ட ஒரு காட்சி பொருள் மாதிரி தான் இருக்குது. நம்ம ஒரு வாட்டி விதைச்சோம் அப்படின்னா அடுத்த ஒரு நூறு நூற்றம்பது வருஷத்துக்கு நல்ல பலன் தரக்கூடிய ஒரு மரம். அதுலேருந்து வரக்கூடிய ஒரு ஒரு பாகங்களும் ஒரு ஒரு ப்ராடக்ட்டுமே நமக்கு வந்து ஒன்று உணவாகவோ அல்லது ஒரு பாய் ஓலையோ இல்லை அதுலேருந்து வரக்கூடிய எந்த ஒரு மதிப்பீட்டு பொரு பொருளாக இருந்தாலுமே நமக்கு வந்து ஒரு எக்கனாமிக்கலி வயபிள் கண்டிஷனில் இருக்குது. ஆனால் அதை நம்ம யூட்டிலைஸ் பண்ணலை. ஸோ இந்த palm era அப்படின்ற ஒரு பிராண்டுக்கு கீழே எனக்கு இதெல்லாமே எப்படி மதிப்பு கூட்டல் பண்ண முடியும், அதுலேருந்து எவ்வளோ ரெவன்யூ ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்றத காமிச்சிட்டோம் அப்படின்னா பனை மரங்கள் வந்து ரோடு ஓர சாலை ஓரத்தில் இருந்து அதுவும் ஒரு தோப்பாக மாறும். தோப்பாக மாறுறப்போ அதுக்கு பின்னாடி அதுக்கான ஒரு விவசாயிக்கு ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கும் அப்படின்ற ஒரு எண்ண ஓட்டம் தான் எங்களுக்கு. முன்னாடி இருந்தது என்னென்னா, இப்போ ஒருத்தங்க ஆண் பனைமரம் ஏறிட்டு வராங்க அப்படின்னா அவங்க வீட்டில் பெண் உட்கார்ந்து அந்த கருப்பட்டியை காய்ச்சி கொண்டு வந்தால் தான் ஒரு இதை வந்து ப்ராடக்டை சேல் கொண்டு வர முடியும். இப்போ உள்ள இதில் வந்து நம்ம வந்து இப்போ எங்கள் வீட்டில் நானே பெண்களை வந்து பெருசாக ஒரு தோட்டத்தில் போய் வேலை செய்கிறதுக்கு நான் அலோவ் பண்ணுறது கிடையாது. அதுதான் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இப்போது பனைமரம் ஏறுறதுக்கு இளைஞர்கள் ஆர்வமாக இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஃபினிஷ்டு ப்ராடக்டாக கொண்டு வர்றதுக்கு விமன் சப்போர்ட் அந்த இடத்துல இல்லை. ஸோ இப்போ அந்த கேப் அட்ரஸ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னா, பனைமரம் ஏறுறவங்ககிட்ட நீங்கள் பதநீராக எங்களுக்கு கொடுத்துருங்க, நாங்கள் எண்டு ப்ராடக்ட்டை எங்களோட யூனிட்டில் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னோம். இப்போ என்ன ஆச்சுன்னா ஒரு நாளைக்கு ஒரு பத்துலேருந்து இருபது பனைமரம் ஏறி சராசரியாக ஒரு முப்பதுலேருந்து நாற்பது லிட்டர் Padhaneer எடுக்கிறவங்க இப்போ என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா முப்பதுலேருந்து நாற்பது பனைமரம், அதான் அவங்களோட பனைமரம் ஏறக்கூடிய எண்ணிக்கையை இரட்டி பார்க்குனாங்க. இப்போ அவங்களோட வருமானம் ஒரு வகையில் பனைமரங்களோட எண்ணிக்கை இரட்டி பார்க்கும்போது வடக்கு வரக்கூடிய நீர் அதிகமாக இருக்குது. நீராவுக்கு கொடுக்கக்கூடிய ஆதார விலைன்றது நாங்கள் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபதாயிரம் இருபத்தாயிரம் அப்படின்ற ஒரு வருமானத்துலேருந்து இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே அவங்க சம்பாதிக்கிறாங்க.
நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பித்தப்போ நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர்கிட்ட Padhaneer வாங்கியிருந்தோம்னா இன்றைக்கி எங்ககிட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு எழுபதுலேருந்து எண்பது பேர்கிட்ட எங்களுக்கு ப Padhaneer வாங்குகிறோம். அந்த ஒரு இதுக்கு எங்களால் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி வர முடிஞ்சதுக்கான காரணம் நாங்கள் பண்ண ஒரு டெக்னாலஜி அடாப்ஷன், அதுக்கு பின்னாடி இருந்த ஒரு பிராண்டிங், அவங்களுக்கான கேஷ்ஃப்ளோ, அவங்களுக்கான வாழ்வாதாரத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்ததுனால அவங்கள்ட்ட இருந்து வந்த சப்போர்ட்.
ஒரு பத்து வருஷம்னா எல்லாம் குறைஞ்சிட்டு யாருமே பனையேறிக்கு பொண்ணு கொடுக்க மாட்டான்ட்டாங்க. பனையேறிக்கு ரொம்ப பனையேறி பனையேறின்னு இலக்காரம் பேசுனாங்க. பனையேறினாலே ஒரு இலக்காரம். இப்போ நம்ம நாங்கள் பனையேறிட்டு இருக்கோம், அவனா பனையேறி போல அதுக்கு அவன் ஒரு ஆளுக்கு ஆர்டர் ஒன்று போட்டுருப்பான், அவனுக்கு ஒரு மதிப்பும் கிடையாது, பொண்ணு கொடுக்க மாட்டான். அதனால முக்கால்வாசி நினைஞ்சான் பனையேறாமல் வேறு தொழில் போனான். இப்போ ரெண்டாவது அந்த தொழில் வந்து நல்ல மோச்சம் கிடைச்சவனா இப்போ நிறைய பேர் உள்ளே இறங்குறாங்க. படிச்சுட்டு நிறைய பேர்லாம் படிச்சுட்டு இப்போ பண்ணுறாங்க. இப்போ ஒரு பையன் ஐடிஐ முடிச்சுட்டு இப்போ நம்மகிட்ட ஒரு பையன் பணம் வந்திருக்கானே வருவான். இப்போ கொஞ்சம் கழிச்சு இப்போ பணம் அடிக்கிட்டு இருக்கான், கற்றுக்கிட்டு இருக்கான், பணம் இப்போ ஏறிட்டு இருக்கான்.
உங்ககிட்ட கத்துக்கிட்டாரு.
இடையில ஒரு பத்து வருஷம்னா ஆள் கிடையாது. வயசான ஆள் எண்பது எண்பத்தஞ்சு வயசுல ஆள் தான் ஏறிட்டு இருந்து. இப்போ ரெண்டாவது ஆளுக்கு நான் என் என் சேஜில் ஒரு பத்து பதினஞ்சு பேர் ஏறணும் எங்கள் ஊரில். வேறு பக்கத்தில் பணையிற ஆளே கிடையாது. இப்போ எல்லா இடத்துல ஆள் ஏறிட்டு இருக்கு. இப்போ வயசு பையன் ஏறுறாங்க. ஆமாம், இவர் கொஞ்சம் ப்ரொவைஸ் பண்ணி இப்போ கொஞ்சம் பயணி ரேட்டு வச்சு எடுக்காருல, கொஞ்சம் ரேட்டு வச்சு எடுத்தோன்னே அப்போ சம்பளம் இருக்குது ஏறலாம். இப்போ அஞ்சு டின் பதினஞ்சாயிரம்லாம் டின்னுக்கு எண்ணூறுவா வச்சு எடுத்தாக்கி என்னாச்சு, மூவாயிரம் மூவாயிரத்தி ஐநூறுவாக்கிட்ட ஒரு நாளைக்கு சம்பளம் இருக்குல்ல, ஏறலாம் அப்படின்னு சொல்லி ஏறுறாங்க.
வெள்ளை சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எப்படி அதில் ஒரு டெக்னாலஜி வந்து இதுக்கு ஏன் வரல அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் எல்லாமே வந்து கருப்பட்டியை வந்து நம்ம பிளாக் ஃபார்மேட்டில் தான் பார்த்துருப்போம். நாங்கள் ஆரம்பிக்கும் போதுமே அதை பிளாக் ஃபார்மேட்டில் தான் எடுத்தோம். ஸோ karupatti வந்து பிளாக்காக வைக்கும்போது அது உருகும், பூஞ்சான் வரும், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒன்று. இதை பிரேக் பண்ணுறது ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது. அதனால தான் இதை வந்து பெரிய லெவலில் யாரும் கமர்ஷியலைஸோ பிராண்டிங்கோ பண்ணலை. ஸோ நாங்கள் முதல்ல எடுத்தப்போ அதை பற்றின ரிசர்ச் தான் பண்ணோம். ஏன் karupatti உருகுது, ஏன் அதில் ஃபங்கஸ் ஃபார்மேஷன் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதை பற்றின ரிசர்ச் வந்து நாங்கள் நிப்டம் தஞ்சாவூர் போயிருந்தோம், கோயம்புத்தூர் அக்ரிகல்ச்சர் போயிருந்தோம், திருநெல்வேலி அக்ரிகல்ச்சர் காலேஜ் எல்லாருமே நாங்கள் பேசியிருந்தோம். பேசினப்போ கிடைச்ச எங்களுக்கு கிடைச்ச ஒரு இன்புட் என்னென்னா, karupatti வந்து ஹைக்ரோஸ்கோபிக் ப்ராடக்ட். அதாவது நீங்கள் வந்து ஓப்பன் ஏரில் வச்சிங்க அப்படின்னா காற்று இருக்கக்கூடிய ஈரப்பதத்தை அது தானாகவே உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை அதுக்கு உண்டு. அந்த ஈரப்பதத்தை உரியிறப்போ ஒரு ஸ்டேஜில் அது தானாக உருகும், அல்லது அதில் ஃபங்கஸ் ஃபார்மேஷன் வரும். இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா, இந்த karupatti அப்போ அதாவது நீங்கள் பிளாக் ஃபார்மேட்டில் வச்சாதான் அது உருகும். அதை ஏன் பவுடர் பண்ணி ஒரு பேக்கெட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொண்டு போகக்கூடாது அப்படின்றதில் ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ பவுடராக கன்வெர்ட் பண்ணி அதோட மாய்ஸ்சர் கண்டென்ட்டை லெஸ் தென் ஒன் பர்சன்டேஜ் கொண்டு வந்தோம். ஸோ கொண்டு வரந்தப்போ எங்களுக்கு வந்து அதோட செல்ஃப் லைஃப் இன்க்ரீஸ் ஆச்சுது. நார்மலாக கருப்பட்டியை நீங்கள் வச்சு பாதுகாத்து ரெண்டு மாதம் மூணு மாதம் வைக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு எங்களால் எங்களோட கம்பெனியில் ஒரு கன் கண்ட்ரோல்டு என்வாயர்மெண்ட்டில் மூணு வருஷம் வைக்க முடிஞ்சது பவுடர் பவுடரை பேக் பண்ணி. ஸோ கஸ்டமர் கையில் போகும்போதுமே உங்களுக்கு வந்து அவங்க யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சுகர் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறாங்களோ ஒரு ஸ்பூனில் அந்த மாதிரி ஈஸி யூசர் ஃப்ரெண்ட்லியாக கன்வெர்ட் ஆச்சுது. செல்ஃப் லைஃபும் அவங்களால ஒரு ஏர்டைட் கண்டெய்னருக்குள்ள ப்ளேஸ் பண்ண முடியுதுன்னா ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் அதோட ப்ராடக்ட் செல்ஃப் லைஃப் வந்தது. ஸோ இந்த ஒரு சக்ஸஸ் ஃபேக்டர் எங்களால் கொண்டு வர முடிஞ்சதுக்கு அப்புறமா next level further processing, industry standardisation எங்கள் சைடில் பாசிபிள் ஆச்சுது. ஸோ இதை ஒரு பிஓசி நாங்கள் கொண்டு வந்திருக்கு. இப்போ எங்களை பார்த்து மற்றவங்களும் இப்போ உள்ளே வர ஆரம்பிக்கிறாங்க. அது கண்டிப்பாக வரவேற்க வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்.
ஸோ இதில் நீங்கள் இப்போ பார்க்குறது தான் நம்ம பாமேராவோட manufacturing process or manufacturing unit. So இங்கே தான் எங்களோட end to end manufacturing process எல்லாமே நடக்கக்கூடியது. ஸோ மேனுஃபேக்சரிங் எப்படி ஸ்டார்ட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து இது ஃபில்ட்ரேஷன் யூனிட். உங்களுக்கு டெய்லி காலையிலே முதல்ல Padhaneer உள்ளே வரும்போது இதில் தான் உங்களுக்கு ஃபில்ட்ரேஷன் ஆகும். ஸோ இதில் ஃபில்ட்ரேஷன் ஆனதுக்கப்புறமா இங்கேருந்து உங்களுக்கு இந்த பம்ப் மூலியமாக உங்களுக்கு வந்து இந்த மூணு பாயிலிங் சேம்பருக்கு இது பாஸ் ஆன் ஆகும். ஸோ இந்த மூணு பாயிலிங் சேம்பரில் வந்ததுக்கப்புறமா ஒரு Padhaneer ஒரு சர்டன் பிரிக்ஸ் வேல்யூ வரைக்குமே இதில் உங்களுக்கு பாயில் ஆகும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Padhaneer உள்ளே வரும்போது முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு பிரிக்ஸ் வேல்யூ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் டு சிக்ஸ்டீன் பக்கத்தில் இருக்கும். அது வந்து ஒரு அப் டு ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் வர வரைக்கும் இந்த மூணு பேனில் உங்களுக்கு பாயில் ஆகும். ஸோ பாயில் ஆகி முடிச்சதுக்கப்புறமா இங்கேருந்து இந்த பேனுக்கு இது பம்ப் ஆகும். ஸோ இது வந்து எங்களோட வந்து ஜாகரி மேக்கிங் பேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த இதாக தான் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி, ஒரு களி மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சி வரும். ஸோ அந்த கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறமா இங்கேருந்து நாங்கள் வந்து ஒரு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பேனுக்கு அதை மாற்றுவோம். அந்த பேனில் வந்து கூல் பேன் ஃப்ரைங் மெத்தட்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த திக்காக வரக்கூடிய கருப்பட்டியை அது சூடாக இருக்கும் போதே அதை வந்து பிரேக் பண்ணி அதை பவுடராக கன்வெர்ட் பண்ணுவோம். அந்த பவுடரிங் அப்படின்றது தான் எங்களோட யூஎஸ்பி ப்ராசஸ். ஸோ எந்த டெம்பரேச்சரில் அதை ப்ராசஸ் பண்ணுறோமோ அதுக்கேற்றாப்புல அதோட பவுடரோட குவாலிட்டி அண்ட் கன்சிஸ்டன்சி வரும். ஸோ இது வந்து பவுடர் பண்ணதுக்கு அப்புறமா அந்த பவுடர் வந்து ஜல்லடை பண்ணிடுவோம். ஜல்லடை பண்ணிவிட்டு இது வந்து எலக்ட்ரிக்கல் ட்ரையர். ஸோ இந்த எலக்ட்ரிக் ட்ரையரில் உங்களுக்கு வந்து பவுடர் இதில் உள்ள உங்களுக்கு போயிடும். ஸோ இதில் போயிட்டு உங்களுக்கு சர்டன் மாய்ஸ்சர் கண்டென்ட் வரைக்கும் இதில் உங்களுக்கு ட்ரை ஆகிடும். ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி அதோட moisture content less than one percentage எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து அது அந்த மறுபடியும் அதை வந்து உருகிறதோ அல்லது ஃபங்கஸ் ஃபார்மேஷனோ வராமல் இருக்கிறதுக்கான மெயின் ரீசன் இந்த ட்ரையிங் ப்ராசஸ் போகிறதுனால தான். ஸோ இது உங்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி ஒரு ஸ்பூனில் எடுத்திங்கன்னா எப்படி நம்ம ஒரு ஒயிட் சுகர் ஆர் நாட்டு சக்கரை ஹேண்டில் பண்ணுறோமோ அந்த மாதிரியான ஒரு ஃப்ரீ ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு இருக்கும். ஸோ அதுமாதிரி நாங்கள் எங்களுக்கு இந்த ஆர்என்டி பண்ணி நாங்கள் எப்போ இந்த கருப்பட்டிலேருந்து பவுடர்ட் ஃபார்மேட் நாங்கள் பண்ண ஆரம்பிச்சோமோ அப்போ அந்த ஒரு விஷயத்தை நாங்கள் தெளிவாக இருந்தோம். எந்த ஒரு அடிஷ்னல் ப்ராசஸ்ட் அல்லது எந்த ஒரு இன்கிரீடியன்ட்டுமே உள்ள ஆட் ஆகக்கூடாது அப்படின்றது. ஸோ வெறும் Padhaneer அதை அப்படியே ப்ராசஸ் பண்ணி பவுடர் ஃபார்மேட்டாகவே நாங்கள் எடுத்துகிட்டு வரோம். அதில் செல்ஃப் லைஃப் நாங்கள் மெயின்டைன் பண்ணது வந்து அதோட மாய்ஸ்சர் கண்டென்ட்டை டிஃபர் பண்ணுறதுல மட்டுமே வருமே தவிர மற்றபடி எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே ஆட் பண்ணுறது கிடையாது. ஸோ இன்னைக்கு வரைக்கும் எங்களோட யூஎஸ்பியாக இருக்கக்கூடியது அந்த ஒரு விஷயம் தான். Palm jaggery powder, karupatti powder அப்படின்றது எங்களோட பேஸ் ப்ராடக்ட். எங்களுக்கு என்னென்னா Padhaneer எங்களுக்குள்ள வருது அப்படின்னா நீரை அன்னைக்கே பாயில் பண்ணி அன்னைக்கே அதை ப்ராசஸ் பண்ணி பவுடர் பண்ணி palm jaggery powder அப்படின்றது ஒன்று எடுக்கிறோம். இப்போ இதில் என்னென்னா ஒரு இன்னோவேஷனாக என்னென்னா எங்களுக்கு வந்து என்னென்னா பொதுவாக முப்பதுலேருந்து நாற்பது வயசுக்கு மேலே உள்ளவங்க டயபெட்டிக் பற்றின ஒரு பயம் வந்தவங்க தான் karupatti எடுத்துக்கிறாங்க. ஸோ எங்களை பொறுத்தவரை நீங்கள் டயபெட்டிக் வந்ததுக்கப்புறமா நீங்கள் karupatti எடுக்கிறீங்கன்னா it's not a food, again it's a medicine. உங்களால் ஒரு அளவுக்கு அதிகமாக எடுத்துக்க முடியாது. அதனால் எங்களோட கண்ணோட்டம் எப்படி இருந்ததுன்னா ஏன் வந்து இதை ப்ரிவென் ப்ரிவென் அதாவது ப்ரிவென்ஷன் is better than க்யூன்னு சொல்லுவோம். ஸோ ஏன் இதை வந்து சின்ன பசங்களோட பிளேட்ஸுக்கு கொண்டு போகக்கூடாது? ஸோ சின்ன வயசுலேருந்தே ஏன் karupatti யூஸ் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா இது லோ கிளைசமிக் டயபெட்டிக் வரதுக்கான சான்சஸை கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்றதுனால ஏன் கிட்ஸோட பிளேட்டு கொண்டு போகக்கூடாது அப்படின்றதுல ஒன்று யோசித்தோம். ஸோ அப்படி கிட்ஸோட பிளேட்டுக்கு போகணும் அப்படின்ற பட்சத்தில் அதுக்கான ப்ராப்பரான டெக்னாலஜி அடாப்ஷன் இருக்கணும், அதுக்கான ப்ராப்பரான மேனுஃபேக்சரிங் ப்ராசஸ் இருக்கணும். அதனால தான் எங்களோட வந்து ஒரு purely S S based inhouse industrial மாடலுக்குள்ளே வந்தோம். அடுத்தது இப்போ karupatti நியூட்ரிஷனல் ப்ராடக்ட், அது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். பட் இதில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷனில் இன்னும் கொஞ்சம் எப்படி என்ஹான்ஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி ரிசர்ச் ஒர்க் பண்ணோம்.
அதில் தான் ஃபெர்மெண்டேஷன் அப்படின்ற கான்செப்ட் ஒர்க் அவுட் பண்ணோம். நார்மலாக ஒரு சாதம் நல்லது, சாதத்தை விட பழைய சாதம் நல்லது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓவர் நைட் ஃபெர்மெண்டேஷன் ஆகும்போது அதில் உள்ள probiotic nature and neutral factor increase ஆகுது. ஸோ சேம் கான்செப்ட் என்ன பண்ணோம், கருப்பட்டிக்குள்ளே கொண்டு வர ஆரம்பித்தோம். ஸோ Padhaneer வாங்கி காய்ச்சி அன்னைக்கே பவுடர் பண்ணுறதுக்கு பதிலாக நாங்கள் என்ன பண்ணோம், Padhaneer வாங்கி அதை பாயில் பண்ணி செட்டன் பிரிக்ஸ் வேல்யூவில் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை ப்ராசஸ் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ எங்களுக்கு அந்த மாதிரி பிரிக்ஸ் வேல்யூ கண்ட்ரோல் பண்ணி அதில் கொண்டு போகும்போது அதில் ஒரு ஃபெர்மெண்டேஷன் வந்தது. ஸோ அந்த ஃபெர்மெண்டேஷன் என்னாச்சுன்னா எங்களுக்கு வந்து கருப்பட்டியோட நியூட்ரல் ஃபேக்ட் ப்ரொஃபைல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுச்சு. ஸோ இதில் வந்து அதனால் மாமன் கிட்ஸ் அப்படின்ற ஒரு இது கொண்டு வந்தோம். ஸோ என்னென்ன நியூட்ரியன்ஸ் என்னென்ன வேல்யூன்றது எல்லாமே எங்களோட பேக்கிங்கில் பேக் சைடில் டீட்டெயிலில் கொடுத்துருப்போம். ஸோ ஒரு குழந்தைங்களுக்குன்னு வரும்போது ஒரு சுகர்ன்ற இடத்துல நம்ம வந்து பாம் ஜ palm jaggery powder replace பண்ணும்போது more than low glycemic sweetener அவங்களுக்கு தேவையான ஒரு பேசிக் மைக்ரோ நியூட்ரியன்ட் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும்.
அம்மாவுக்கு வந்து பயணி, கல், நொங்கு, பனங்காய், கிழங்கு இந்த ஐட்டம் எல்லாம் நாங்கள் திங்க போய் தான் எங்கள் உடம்பு எப்படி இருக்குது, எங்கள் உடம்பு ஆரோக்கியமாக தான் இருக்கும். எங்கள் உடம்புல எங்கள் நம்ம எங்கள் உடம்புல இருந்து எந்த இதுவும் இருக்கிறதுல எங்கள் உடம்புல வயிறு அந்த மாதிரி ஃபேட்டு எதுவுமே இருக்காது, நார்மல் நல்லா இருக்கும்.
இதுதான் அவங்க நீங்க ஏறுறதுக்கு தான்.
காரணம் பனை மரத்தோட வலுவு நம்ம உடம்புல இருக்கும்.
என் வீட்டில் கூட karupatti coffee, கல்கண்டு காப்பி தான் இப்போ பசங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அப்படி தான் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா முன்ன நம்ம இப்போ எங்கள் இப்போ நிறையா அந்த நோய் இந்த நோய்ங்கிறாங்க, அந்த நோய் இருக்குது இந்த நோய் இருக்குங்க. நம்ம பசங்களுக்கு இப்பவுமே கொடுத்து வளர்த்ததுனா பிறகு அதுக்கு தெரியும், நம்ம அப்பா இது தந்து வளர்த்தாங்க, நமக்கு நம்ம காலத்துக்கு பிறகு நம்ம குழந்தைங்க வாங்கி சாப்பிடும்.
அடுத்தது வந்து என்ன பண்ணுறோம்னா palm jaggery இது சாஷெட் ஃபார்மேட்டில் பண்ணுறோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக நார்மலாக வந்து நம்ம ஒரு ஆஃபீஸ் போகிறவங்க டீ காஃபின்னு எடுத்துக்கிறது வந்து மோஸ்ட்லி வந்து நம்மளோட ஆஃபீஸில் தான் எடுத்துப்போம். ஸோ அந்த இடத்துல நம்ம ஒயிட் சுகரை ரீப்ளேஸ் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்தில் பார்க்குறப்போ நம்மளோட கஃபிட்டீரியா எங்கே போனீங்கனாலுமே ஒன் ஒன்று உங்களுக்கு ஒயிட் சுகர் இருக்கும், அப்படி இல்லைன்ற பட்சத்தில் நாட்டு சர்க்கரை இருக்கும். ஸோ அதை ரீப்ளேஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சாஷெட் ஃபார்மேட்டில் கொண்டு வந்திருக்கோம். ஸோ என்னென்னா நீங்கள் ஆஃபீஸ் போகிறவங்க ஒரு சாஷெட் ஜஸ்ட் ஒரு பாக்கெட்டில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களோட டிஆர் காஃபியை வந்து இந்த சாஷெட்டில் நம்ம ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம் பாம் சுகருக்கு. இது வந்து red bliss. So full and full red fruits and வெஜிடபிளில் பண்ணது. என்ன இன்க்ரீடியன்ட் பார்த்தீங்கன்னா மெயினாக beetroot, carrot, red banana, pomegranate, hibiscus, rose petals இருக்கும், ஆல்மண்ட்ஸ் அண்ட் கேஷ்யூஸ் இருக்கும். ஸோ மேஜர் என்னென்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளோட ஹீமோக்ளோபின் லெவல்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கும் ஸ்டாமினா இம்ப்ரூவ் பண்ணுறதுக்குமான ஒரு ட்ரிங்க். எப்படி ஒரு பூஸ்டார் ஹார்லிக்ஸ் வந்து பாலில் மிக்ஸ் பண்ணி கன்சியூம் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம கன்சியூம் பண்ணிக்கலாம். ஸோ இது பேசிக்காக என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து karupatti லட்டு. இதில் மே இது வந்து என்னென்னா உங்களுக்கு வந்து கருப்பு உளுந்தில் பண்ணக்கூடிய லட்டு. இது வந்து க்ரீன் கிராம்ஸ், அதாவது ப பாசி பருப்பில் பண்ணக்கூடியது. ஸோ பேசிக்காக உங்களுக்கு ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஒரு இன்டேக் எடுத்துக்கிற அப்படி அப்படின்ற ஒரு இடத்துல வந்து இந்த லட்டு வந்து நீங்கள் ரீப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் கருப்பட்டியில் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து லோ கிளைசமிக். ஸோ எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸ், அடிட்டிவ்ஸ் பொதுவாக எங்களோட ப்ராடக்ட் எதுலையுமே இருக்காது, இதுலேயுமே வந்து உங்களுக்கு எதுவுமே இருக்காது. ஸோ இது வந்து பனங்கிழங்கு மாவு. எங்களோட ஒன் ஆஃப் the பெஸ்ட் இன்னோவேஷன் அப்படின்னு கூட நாங்கள் சொல்லுவோம். ஸோ எங்களுக்கு இது ஏன் பனங்கிழங்கு மாவுன்றது முதல்ல கொண்டு வந்தோம் அப்படின்னா, பனைமரம்ன்ற Padhaneer ஒரு ஆறு மாதம் சீசன். அந்த ஆறு மாதம் சீசன் முடிஞ்சதுக்கப்புறமா அந்த பனைமரம் ஏறுறவங்களுக்கோ இல்லை அவங்க குடும்பத்துக்கோ பெருசாக வாழ்வாதாரம் கிடையாது. அதே மாதிரி எங்களுக்கு எம்ப்ளாயிஸ் என்ன பண்ணோம், எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது பேர் எங்களோட ஃபேக்ட்ரியில் வேலை பார்க்குறாங்க. அந்த Padhaneer சீசன் வரப்போ இந்த ப்ராசஸிங் ஒர்க் ஒர்க் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா கிட்டத்தட்ட ஒரு எம்டி ஸ்பேஸ் இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ண ஆரம்பிச்சோம்னா, பனங்கிழங்கை பற்றின ரிசர்ச்க்குள்ள நாங்கள் போக ஆரம்பித்தோம். ஸோ அதை பற்றின ரிசர்ச் டாக்குமெண்ட்ஸ் நாங்கள் ரெஃபர் பண்ணுறப்போ பனங்கிழங்குல வந்த ஒரு இன்புட் என்னென்னா, அதுவுமே லோ இன் கிளைசமிக். எந்த ஒரு ஃபுட் ஐட்டம் நார்மலாக இட்லி, தோசை, சப்பாத்தி அல்லது சாதாரண ஒரு சாதம் பொங்கி ஒரு சாதம் வடித்து நீங்கள் அந்த சாதத்தை சர்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணாலுமே ஒரு ஃபுட் ஐட்டமோட பனங்கிழங்கு மாவு ஆட் ஆகும்போது உங்களுக்கு அந்த ஃபுட்டோட கிளைசமிக் லோடை இது கம்மி பண்ணி கொடுக்குது. ஸோ ஒரு உதாரணத்துக்கு நாங்கள் வந்து ஒரு சிஜிஎம் யூஸ் பண்ணி நாங்கள் செக் பண்ணோம். என்னென்னா, ஒரு அஞ்சு இட்லி எனக்கு கன்சியூம் பண்ணுறப்போ உங்களோட இன்சுலின் லெவல் வந்து ஒரு அறுபது பாயிண்ட் ஸ்பைக் ஆகுது அப்படின்னா, அந்த அஞ்சு இட்லிக்கான மாவோட சேர்த்து ஒரு பதினஞ்சு கிராம் நீங்கள் வந்து பனங்கிழங்கு மாவு ஆட் பண்ணுறீங்கன்னா அந்த இன்சுலின் லெவல் ஸ்பைக் அறுபதுன்றது நாற்பத்தஞ்சாக கம்மியாகுது. ஸோ ஆன் ஆவரேஜ் நீங்கள் எந்த ஃபுட் ஐட்டம் கூடயும் ஒரு சர்டைன் ரேஷியோவில் பனங்கிழங்கு மாவை ஆட் பண்ணும்போது அவங்களோட பிளட் சுகர் லெவல் ஸ்பைக் பண்ணுறது அது கம்மி பண்ணி கொடுக்குது. ஸோ இந்த பனங்கிழங்கு பற்றின ரிசர்ச் பண்ணக்கப்புறமா இதை ஒரு பவுடர் ஃபார்மேட்டில் நாங்கள் ஒரு ப்ராடக்டாக கொண்டு வந்தோம். ஸோ இது வந்து ஒரு எண்டு கன்சியூமர் பர்ஸ்பெக்டிவ்ல டயபெட்டிக்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு லாங் டேர்ம் கேம்க்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ எங்களுக்கு பர்சனலி எங்களோட பனைமரம் ஏறுறவங்களுக்கு அடுத்த ஒரு ஆறு மாதத்தில் ஒரு வருமானமாகவும், எங்களுக்கு வேலை பார்க்குற எங்களோட எம்ப்ளாயிஸ்க்கு அது ஒரு ஜாப் நேச்சராகவும் உள்ள வருது. ஸோ இது வந்து நியூட்ரிமிக்ஸ், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மில்லட்லேருந்து பண்ண ஒரு நியூட்ரியன்ட் எக்ஸ்ட்ராக்டர். ஸோ இது எப்படி நம்ம நார்மலாக ஒரு சத்துமா மிக்ஸ் பண்ணி பாலில் கொஞ்சம் பாயில் பண்ணி குடிக்கிறோமோ அது கன்சியூம் பண்ணுறோமோ அந்த மாதிரி கன்சியூம் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஒரு கொழுக்கட்டை மாதிரியோ அல்லது ஒரு இட்லி தோசையோட சேர்த்து இது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நார்மலாக உங்களுக்கு ரைஸில் இருக்கிறத விட இதில் இருக்கக்கூடிய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் உங்களுக்கு வந்து உங்களோட எனர்ஜி லெவலை பூஸ்ட் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணும். Palm jaggery மர்க் மக்ரூன். ஸோ எங்களோட தூத்துக்குடி பேஸ்டு பிளான்ட். ஸோ தூத்துக்குடியில் ரொம்ப ஃபேமஸான ஒன்று வந்து மக்ரூன். ஸோ பொதுவாக ஒயிட் சுகரில் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நாங்கள் கருப்பட்டியில் பண்ணுறோம். ஸோ கிட்ஸுக்கு ஒரு கைண்ட் ஆஃப் ஒரு நீங்கள் உங்களோட ஸ்நாக்ஸில் ஆட் பண்ணக்கூடிய ஒரு ஐட்டமில் ஒன் ஆஃப் the best ஐட்டமாக இது இருக்கும். ப்ரிசர்வேட்டிவ்ஸோ அடிக்டிவ்ஸோ கலரிங் ஏஜென்ட்டோ கிடைக்காது. இதில் வந்து மொத்தமே மூணு இதுதான், cashew, egg white and palm sugar. So இது வந்து ட்ரெடிஷ்னல் களிமிக்ஸ். ஸோ முன்னாடி இல்லை உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். பொதுவாக முன்னாடி வந்து நம்ம ஊரில் பொண்ணுங்க வயசுக்கு வரப்போ வந்து உளுந்தங்களி பண்ணி கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கருப்பு உளுந்து வந்து ப்ரோட்டீன் ரிச் ப்ராடக்ட், karupatti வந்து iron and calcium rich product. So இது ரெண்டும் உங்களுக்கு மிக்ஸ் ஆகிறப்போ உங்களுக்கு அந்த ஒரு ஸ்டேஜில் ஒரு விமனுக்கு என்ன தேவைப்படுமோ அதுக்கான பேசிக் நியூட்ரியன்ஸை வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த ட்ரெடிஷ்னல் களியை வந்து இப்போ நாங்கள் பேக்கெட் ஃபார்மேட்டில் கொண்டு வரோம். ஸோ இது வந்து என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் ஏதோ ஒன்று களி மாதிரியே ப்ராப்பராக ட்ரெடிஷ்னலாக பண்ணிக்கலாம். ஸ்வீட்னருக்கு வந்து karupatti இதோட சேர்த்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ஒன்று ஒரு ஹெல்த் மிக்ஸ் எப்படி மிக்ஸ் பண்ணி பாயில் பண்ணி எடுக்கிறோமோ அந்த மாதிரி கன்சியூம் பண்ணிக்கலாம். ஒரு ப்ரோட்டீன் ரிச் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ஒரு மீலில் ப்ரிஃபர் பண்ணுறப்போ களி மிக்ஸ் ஒன் ஆஃப் the பெஸ்ட்டாக இருக்கும் அதில். ஸோ எங்களோட ப்ராடக்ட் அவைலபிலிட்டி இப்போதைக்கு நாங்கள் வந்து ஆன்லைன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எங்களோட own website W W W dot the Palmera T H E P A L M E R A dot I N அந்த வெப்சைட்டில் இருக்கும். ப்ளஸ் அமேசான்லேயுமே சேல்ஸ் பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ இப்போ உங்களுக்கு ஏதாவது இப்போ ப்ராடக்ட் வந்து யாராவது ஒரு ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஸோ karupatti பேஸ் ஸ்வீட்ஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது, இல்லை karupatti base value added products பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் எங்களால் அதை பல்காக ப்ராடக்ட் சப்ளை பண்ண முடியும். இன்கேஸ் ஏதாவது காஃபி ஷாப், அந்த காஃபி ஷாப்பில் karupatti coffee அப்படின்ற ஒரு ப்ராடக்ட்டை லான்ச் பண்ணுற மாதிரி இருக்குது, அதுக்கு பண்ணாலும் பண்ண முடியும். இல்லை ஒயிட் லேபிளிங் பண்ணுறாங்க, இல்லை எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறப்போ ஒரு எக்ஸ்போர்ட் குவாலிட்டிக்கான மெட்டீரியல் எனக்கு வந்து பேக்கிங்கில் வேணும் அப்படின்னாலும் ஒயிட் லேபிளிங்குமே நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் karupatti ஒரு ப்ராடக்டாக பிஸ்னஸாக எடுத்து பண்ணுறேன் அப்படின்றப்போ எங்கள் வீட்டில் ஒத்துக்கல. மொதல் விஷயம், karupatti ஒரு ப்ராடக்ட் எடுத்து இது வரைக்கும் யாரும் சக்ஸஸ் ஆனது கிடையாது. அது இல்லாமல் ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல ஒரு வேலையில் இருந்துட்டு உனக்கு இது தேவை அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு நான் சொன்னது தான், நான் வந்து ஏன்னா அன்னைக்கு எனக்கும் பர்சனல் லோன் கமிட்மெண்ட் எல்லாமே இருந்தது. அப்போ வீட்டில் ஒரு சொன்ன ஒரு வார்த்தை, நான் வந்து என் வேலையை விடலை, வேலையை விடாமல் இதை ஒரு சைடில் எடுக்கிறேன். ஆனால் என்னைக்கு என்னால் இதில் வந்து ஒரு நாலு பேருக்கு நான் ஒரு வருமானத்தை உண்டு பண்ண முடியும், எனக்கும் போதுமான ஒரு வருமானம் வரும் அப்படின்ற ஒரு ஸ்டேஜில் நான் வேலையை விடுவேன்னு சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஐடி கம்பெனியில் வேலையும் பார்த்துட்டு இதையும் தான் நான் பேரலாக சேர்த்து தான் பண்ணிட்டு இருந்தேன். வேலையை விட்டு நேரோட கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டிடுச்சு. எனக்கு அந்த வேலையில் இருந்து நான் பண்ணதை விட, ஏன்னா நான் வேலையில் இருக்கும்போது ஒரு கம்பெனிக்காக வேலை செய்கிறோம், எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கிறது மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கி எங்கள் கம்பெனியில் இருபது பேர் பெர்மனெண்ட்டாக வேலை பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட நூறுலேருந்து நூற்றி இருபது பனைமரம் ஏறுறவங்களுக்கு எங்களால் பயன் போகுது. ஸோ அதை பற்றி யோசிக்கும் போது எனக்கு வந்து ஒரு ஐடி கம்பெனியில் கிடைச்ச சம்பளம் ஒரு ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷனை விட இதில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ அஞ்சு வருஷம் பண்ணிட்டோம், நம்ம லாபம் பண்ணிட்டோமான்னு கேட்டிங்கன்னா லாபம் இந்த ஸ்டேஜுக்கு நாங்கள் பண்ணலை. கிட்டத்தட்ட நாங்கள் போன வருஷம் நல்ல ஒரு ரெவன்யூ பண்ணோம், கிட்டத்தட்ட ஒரு எழுபது லட்ச ரூபா ரெவன்யூ பண்ணோம் அப்படின்னா எங்களை நாங்கள் போன வருஷம் வரைக்கும் பிரேக் ஈவன் ஆகலை. ஸோ இந்த வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கோடி ரூபா அப்படின்ற ஒரு ரெவன்யூ டார்கெட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். கண்டிப்பாக இந்த வருஷம் பிரேக் ஈவன் ஆகிடுவோன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஸ்டேஜுக்கு பர்சனலி நான் சாட்டிஸ்ஃபைடானு கேட்டிங்கன்னா ஒரு ஜாபில் இருக்கிறத விட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சாட்டிஸ்ஃபைடாக நிம்மதியாக நான் தூங்குறேன். இன்றைக்கி வரைக்கும் நாங்கள் வந்து ஆன்லைன் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஏன் ஸ்டோருக்கு அதிகமாக போகலை அப்படின்றதுக்கு, karupatti மொதல் வருஷம் நாங்கள் உற்பத்தி பண்ணதுக்கப்புறம் சென்னையில் போனோம். சென்னையில் சூப்பர் மார்க்கெட்டோட பேர் சொல்ல விரும்பலை, ஆனால் சென்னையில் உள்ள நல்ல ஃபேமஸ் சூப்பர் மார்க்கெட் தான். ப்ராடக்ட்டை கொண்டு போனப்போ எல்லாருமே சொன்ன வார்த்தை, ப்ராடக்ட் ரொம்ப நல்லா இருக்குது கண்ணன், ஆனால் ரேட் வந்து ஒரு எழுநூறு எண்ணூறுரூவா தொள்ளாயிரரூவான்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் நானூறுரூவா கொடுக்குறேன் எம்ஆர்பி, உனக்கு இரநூறுவா எனக்கு இரநூறுவா. இரநூறுவாய்க்கு நீ கருப்பு கலரில் ஒரு பொருளை உற்பத்தி கொண்டு வா, விற்க வேண்டியது என் பொறுப்பு. நீ கொண்டு வந்த பொருளை என் வீட்டில் எனக்கும் என் பிள்ளைகளுக்கு நான் சாப்பிட்டுப்பேன். ஆனால் கடையில் விற்கும்போது நானூறுரூவா ஒரு எம்ஆர்பி கஸ்டமர் பையிங் மென்டாலிட்டி அப்படின்ற ஒரு இதில் உள்ள ஃப்ரேம் பண்ணாங்க. எனக்கு பேசிக்காக எங்களுக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது நானும் என்னோடய ஒய்ஃபை உட்காந்து பேசின ஒரு விஷயம், என் பையன் இந்த கம்பெனிக்கு உள்ளே வந்தானா எந்த ஒரு பொருள் எந்த ஒரு பேட்ச்லேருந்து ஒரு பொருளை எடுத்து அவன் சாப்பிடணும்னு கேட்டாலும் நான் எடுத்து கொடுக்கணும், வேணான்னு சொல்லக்கூடாது. அப்படின்னா அந்த பொருளை வந்து கலப்படங்கள் இருக்கக்கூடாது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்கக்கூடாது, அடிட்டிவ்ஸ் இருக்கக்கூடாது, ஒரு க்ளீன் லேபிள் ப்ராடக்டாக இருக்கணும் அப்படின்றது நாங்கள் உறுதியாக இருந்தோம். ஸோ அந்த சூப்பர் மார்க்கெட்டில் அந்த வார்த்தையை நான் கேட்டதுமே நான் சொன்னேன், இல்லை சார் எனக்கு பரவ பரவாயில்ல, என் ப்ராடக்ட் நான் வந்து எங்கே விற்க முடியுமோ நாங்கள் விற்றுக்கிறேன், இந்த ரேட்டுக்கு என் குவாலிட்டியை காம்ப்ரமைஸ் பண்ணி தான் கொண்டு வந்து வைக்கணுமா அப்படின்றத நான் வைக்கல அப்படின்னேன். இன்றைக்கி வரைக்குமே எங்களால் பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் அதிகமாக ப்ளேஸ் பண்ண முடியலை. ஆனால் ஒரு பிராண்டிங்னு வந்து ஒரு ரீச் ஆகி ஒரு குவாலிட்டியாக வர்றப்போ எங்கள்கிட்ட இப்போ கேட்க தான் செய்கிறாங்க. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் வருவோம். ஆனால் வர்றப்பவும் எங்களோட குவாலிட்டி தரத்தில் இதுக்கான ரேட்டில் தான் வர முடியும்.
இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு இன்றைக்குள்ள தேதிக்கு உங்களுக்கு karupatti நீங்கள் வாங்குறீங்க ஒரிஜினல் அப்படின்னா, நிஜமாக சொல்கிறேன், நீங்கள் விவசாயிக்கு தேவையான ஆதார விலையை கொடுக்காம அடிமாட்டு விலைக்கு தான் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றத நான் ஆழமாக பதிவு பண்ணிக்கிறேன்.
என்னங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காமல் பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க M S F, அதாவது madras street food சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.